Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் திரையிலே தேசியம் தெய்வீகம் என்கின்ற தொடரிலே தொடர்ந்து Kannadasan அவர்களை குறித்து பார்த்து வருகிறோம். கண்ணதாசனுடைய பெருமை என்னவென்றால், அவர் தன்னுடைய பாடல்களின் வாயிலாக மக்களுக்கு பலவிதமான செய்திகளை சொன்னார். அதாவது மெசேஜ் அவர் கொடுத்தார். அவர் பட்ட அனுபவங்களின் வாயிலாக அவருக்கு கிடைத்த பாடங்களை எல்லாம் அவர் மக்களுக்கு திருப்பி கொடுத்தார். இதில் தான் ஒரு முக்கியமான பாடலில் அவர் ரொம்ப ஒரு பழமையான ஒரு கருத்து, பெரிய கிரேக்க ஞானிகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய வேதகால ஞானிகளாக ரிஷிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்லக்கூடியது என்னவென்றால், மனிதன் தன்னை அறிய வேண்டும். ஒரு ஒரு மனுஷனும் தான் யார் என்று அறிய வேண்டும். ஒரு ராமலிங்க வள்ளலார் ஜோதி ராமலிங்க சுவாமிகளுடைய பாடல் கூட ஒன்று இருக்கிறது. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே அப்படிங்கிறத பல்லவி. நம்மை அறிந்து கொள்வது ஒரு இன்பமயமானது. இந்த தன்னைத்தான் அறிதல் அப்படிங்கிற விஷயம் அதை பலவிதமான மட்டங்களில் பல லெவல்ஸ் அதை பார்க்கலாம். முதல்ல ஒரு மனிதன் தான் யார், நம்முடைய தகுதி என்ன, நம்முடைய திறமைகள் என்ன, நம்முடைய எந்த குடும்பத்திலிருந்து நாம் வந்தோம், நம்மை சூழ்ந்துள்ளவர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன என்பதையெல்லாம் உணர்ந்தவராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் என்ன, நான் Kannadasan ஒரு பாட்டில் சொன்னார், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். இப்போ போராடலாம். எப்போ போராடலாம்? நாம் யாருன்னு தெரிஞ்சு இது நம்முடைய சக்தி, இது என்னால் நல்லா செய்ய முடியும், இந்த இந்த காரியங்களை என்னால் நல்லா செய்ய முடியும் என்கிற உணர்வு வருகிற பொழுது அதிலேயே செய்தால் நிச்சயமாக உயர்ந்து விடலாம். ஒரு அன்பர் கூட சொன்னார், தன்னுடைய தகுதி என்ன என்று தெரிந்து கொண்டு முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவான், நான் பார்த்திருக்கிறேன் என்று சொன்னார். அதனால்தான் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உயர்வு சில சமயம் வரும், சில சமயம் தாழ்வு வரும். அது எத்தனையோ பெரிய பெரியவங்களுக்கெல்லாம் வரும். அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏன் அதை பற்றி அஞ்ச வேண்டும்? நம்மை அறிந்து நான் இந்த இந்த விஷயங்களை நன்றாக செய்வேன், இதை நான் இன்னும் என்னை செம்மையாக்கிக் கொள்வேன் இதை செய்வதிலே. அப்போ என்ன நடக்கும்? யாராவது ஒருத்தர் நமக்கு பிடிக்காதவங்க கூட என்ன செய்கிறான் இந்த வேலை என்று சொன்னால் கூட பேசாமல் இருந்து நம்முடைய செய்கையை செய்து கொண்டே இருந்தால் மற்றவர்கள் அதை மதிப்பார்கள். அதனால்தான் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று அந்த பாடலிலே வருகிறது. ஆகவே தன்னை ஒரு மனிதன் அறிய வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது நாம் என்ன என்ன செய்ய முடியும்?
அதை எப்படி எப்படி நல்லா செய்யலாம், நம்ம எப்படி நமக்கு இயற்கையாக வரக்கூடிய விஷயங்களில் நாம் எப்படி அதை இன்னும் வளப்படுத்தி கொள்ளலாம் என்கின்ற வகையிலே தன்னை அறிந்து அவன் முன்னெடுப்புகளை செய்தால் தாழ்ந்தாலும் உயர்ந்தாலும், சில சமயம் ஒரு சக்கரம் இருக்கு இல்லையா, சக்கரம் இருக்கும்போது சக்கரம் மேலே வரும், கீழே போகும். இதுக்கெல்லாம் நினச்சி நாம் வந்து தாழ்வு இது பண்ண நினைக்க வேண்டியதில்லை. நம்முடைய திறமைகள் இருக்குது, அதற்கு வாய்ப்புகள் வரும்பொழுது வரும் என்கின்ற ஞானம் யாருக்கு வரும்? தன்னை அறிந்தவனுக்கு வரும் என்பதன் காரணமாகத்தான் உன்னை நீ அறிந்து கொள் என்பதை என்று சொன்னார்கள். அந்த மட்டத்திலே நம்முடைய திறமைகள் என்கின்ற மட்டத்திலே அப்படிதான் மற்ற மாணவர்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுக்கிறார்கள் என்கிற பொழுது அவர்களுடைய நண்பனாக இருக்கக்கூடியவன் இல்லைன்னா பெண்ணாக இருந்தால் வேறு அவளுடைய நண்பர்கள்லாம் அந்த பெண்மணிகள்லாம் வேறு இருக்கிறவங்க இதுதான் சேர்றாங்க, நானும் அதில் போய் சேர்றேன் என்று கூட்டத்தோடு, அதுக்கு பேர் தான் பியர் ப்ரெஷர்னு சொல்வார்கள். அப்படி போய் சேரலாம் அப்படின்னு போய் சேருவார்கள். ஆனால் அது அவர்களுக்கு பலிக்காது. ஆகவே அங்கே தன்னை அறியாமல் என்ன விட்டு விட்டார்கள்? சூழலின் காரணமாக மற்றவர்கள் செய்கிறார்கள் என்று அங்கே செய்து விட்டார்கள். அப்படி செய்யாமல் தன்னை உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் என்று எழுதினார் கண்ணதாசன். உலகத்தில் போராடலாம். எப்படி போராடலாம்? எனக்கு இது தெரியும், நான் செய்வேன், நான் இருக்கேன் சார், நீங்கள் பார்த்து, நான் உங்களுக்கு இருக்கேன்ல இந்த வேலையை செய்கிறதுக்கு, நிச்சயமாக பயத்தையே விட்டுருங்க என்று தைரியமாக நம்மால் சொல்ல முடியும். அதுபோலத்தான் இப்போ கண்ணதாசனே பாருங்க, அவர் 47 அந்த காலகட்டத்தில் பாடலாசிரியரானார். அப்பொழுதுதான் அந்த கடவுள் மறுப்பு இயக்கம் எல்லாம் வந்து கொண்டிருந்தது. இவரோ மேலே விபூதியெல்லாம் வச்சுட்டு நல்ல ஒரு நகரத்தார் குடும்பத்திலே பக்தியோடு வந்த ஒரு வந்தவர். ஆனால் இளமை காலம், சுற்றி இருப்பவர்களெல்லாம் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் கதை, எல்லாம் கட்டுக்கதை, எல்லாம் புராணம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இவரும் அதிலே போய் சேர்ந்து விட்டார். ஆக 48லேருந்து 55 வரைக்கும் அவர் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்றே பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். அதே மாதிரி தேசத்து இந்திய தேசம் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு அவர் இது வந்து அப்படி செஞ்சவங்களெல்லாம் தப்பு தான் செய்கிறாங்கன்னு சொல்லலை, அது ஒரு கொள்கையில் அவங்க போயிட்டுருக்காங்க, இவருக்கு அது சரியில்லை. அதனால தான் உன்னை அறிந்தார், அவர் தன்னை அறிந்தார். தனக்கு சரியான கொள்கை அல்ல அது, தன்னுடைய கொள்கை வேறு விதமானது, தன்னுடைய அனுபவம் வேறு விதமானது. அப்பொழுதுதான் அவர் சொன்னார், இல்லை எதுவும் இல்லை, இது இல்லை இல்லைன்னு சொல்கிறதுக்கு என்னடா அறிவு வேணும், அதுக்கு அறிவே தேவையில்லையே.
என்னன்னு யோசனை செய்து பார்த்து, மக்கள் வாழ்க்கையை பார்த்து, நம்முடைய சில நம்பிக்கைகள்லாம் ரொம்ப ஆழமான அனுபவங்களின் அடிப்படையிலே நூறாண்டுகள் நூறாண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் அனுபவத்தின் காரணமாக சில விதமான பழக்க வழக்கங்கள் வந்திருக்கும். அதை ஒரே நிமிஷத்தில் தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறம் 20 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி வர வேண்டியிருக்கும். அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். MP Sivan அப்படிங்கிற ஒருவர், அவர் வந்து நல்ல பாடலாசிரியர், சினிமாவெல்லாம் பாட்டு எழுதியிருக்கார். அவர் வந்து நாடக ஆசிரியர், நாடக வாத்தியார். அவர் முதல்ல இப்படி தான் இருந்தார். அதன் பிறகு TM Soundararajan அவர்கள் எழுதிய பக்தி பாடல்களிலே ஆரம்ப காலத்தில் 50களெல்லாம் அவர் நிறையா பக்தி பாடல்கள்லாம் எழுதி பக்திமானாக ஆகிவிட்டார். ஆகவே தான் சரியான காலத்திலே நாம் யார் என்று யோசனை, ஏன் நாம் இதை முன்னெடுக்கிறோம் என்றெல்லாம் யோசனை செய்து பார்க்க வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அப்போ தான் போராட முடியும். நாம் வேற ஒருத்தர் ஏதோ செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாம் செய்கிறோம்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இது சரியாக இருக்கும், நமக்கு அது சரியில்லை. ஏன்னா நாம் வேற ஆள். அப்போ என்ன ஆகிடும்? எல்லாம் நமக்கு தப்பாக போயிடும், நம்ம போன பாதையே தப்புன்னு ஆகிடும். இதனால தான் கண்ணதாசன் இன்னொரு பாட்டில் எழுதினார். நீங்கள் பாட்டு பார்த்தீங்கன்னா சந்திரபாபுக்கு, பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். அவர் சொல்கிறார் அந்த பாட்டில் பல்லவி என்னன்னா, பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய்ன்னு. அதை யோசனை பண்ணி பார்க்கணும். நம்ம பிறக்கும் பொழுதும் ஒரு குழந்தை பிறக்கிறது, குழந்தை அழுகிறது. ஆனால் குழந்தை பிறந்து விட்டது, தாயும் நலமாக இருக்கிறாள் என்று மற்றவர்கள் எல்லோரும் சந்தோஷப்படுகிறார்கள். அவர்கள் அழவில்லை, அவர்கள் சிரிக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து இனிப்புகளை பகிர்ந்து கொள்கிறார்கள் இல்லையா? பிறக்கும் பொழுதும் பிறந்த குழந்தை அழுகிறது. ஏன் அழுகிறது? அது அழுதாதான் ஐயோ ஏசிலாம் ரொம்ப கூடுதலாக இருக்கோ, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கோ, இல்லைன்னா குழந்தைக்கு இது ஒன்றுமோ. குழந்தையினுடைய ஒரே மொழி என்ன? அழுகதான். எதுக்கு அழுத? எதுனாலும் அழு, குளிர் குளிர், ஒரே குளிருதுனாலும் அழும், ஒரே தூக்கம் இல்லைன்னாலும் அழும், சாப்பிட்றதுக்கு இல்லைன்னாலும் அழும், எங்கேயோ வேறு ஏதோ கடிச்சிருக்குன்னாலும் அழும். ஆகவே அதனுடைய அழுகை அந்த மாதிரி. இந்த பாடலை சொல்லும் பொழுது அவர் இன்பம் எது அப்படின்னு சொல்ல வரார் இந்த பாட்டில். நாம் என்ன பார்த்துன்னு இருக்கோம்? தன்னை அறிய வேண்டும்னு பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? தன்னை அறி, உன்னை அறிந்து கொள் என்று கண்ணதாசன் சொல்கிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், அன்னையின் கையில் ஆடுதல் இன்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம். இதெல்லாம் இன்பம். தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம். எது உண்மையில் இன்பம்? தன்னை அறிந்தால். அதை வந்து நம்மக்கிட்ட சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, என்னடா பெரிய முட்டாளாக இருக்கே நீன்னு. ஆமாம் ஐயா, நான் முட்டாள் தான்.
எனக்கு புத்தி உண்டு, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எத்தனையோ இடத்துல நானும் முட்டாளாக இருந்திருக்கேன். அது நீங்கள் சொன்னால் தன்னை தானே ஒருத்தன் சொல்லிக்கலாம், நான் ஒரு பெரிய முட்டாளியா, என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு. இன்னொருத்தன் சொன்னானா முட்டாள் அப்படின்னு சொன்னா, முட்டாளா சொன்னேனே நீ அப்படின்னு கோபம் வரும். அப்படி கோபமே வராது. யாருக்கு வராது? தன்னை அறிந்தவனுக்கு வராது. நான் முட்டாளாக இருந்தேன், ஒருத்தரை நம்பினேன், அது தப்பு, புரிந்து கொண்டேன், திருத்தி கொண்டேன். ஆகவே நன்னை அறிந்தவன் என்ன செய்வான் என்றால் அவனுடைய அறிவு வளர்ந்துக்கிட்டே போகும் தன்னை அறிந்தால். ஏன்னா இதெல்லாம் எனக்கு தெரியும், இதை இன்னும் நல்லா செய்யலாம், அப்படி போகும். இது போலவே கண்ணதாசன் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டால், தன்னை அறிவது என்பது நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட்டால், இப்போ கண்ணதாசனே பார்த்தீங்கன்னா முதல்ல அவர் வந்து வங்காளத்தில் கதைகள்லாம் படிப்பார். சரத்சந்திரர், பங்கிம் சந்திரர் அவர்களுடைய கதையெல்லாம் 1940, இப்போ அவளுக்கு 16 வயசு இருக்கும். அதுக்குள்ளேயே அவர் வந்து அந்த புத்தகங்கள்லாம் வாங்கி கதையெல்லாம் படிச்சுடுவார். அந்த கதையெல்லாம் படித்து நாமும் கதை எழுதணும் அப்படின்னு ஒரு ஆசை அவருக்கு அதிகமாக இருந்தது. ஆனால் அவர் முதல் முதல்ல இந்த மாதிரி நான் கதை எழுதுவையா அப்படின்னு சென்ட்ரல் ஸ்டுடியோவுக்கு போகும்பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதில் கதையெல்லாம் எழுதுறதுக்கெல்லாம் ஆள்லாம் இருக்குது, நீ பாட்டு எழுத தெரியுமா என்று கேட்டார்கள். இவர் உன் பாட்டு கேட்டிருக்கார். முன்னெல்லாம் பாட்டு கேட்டு அவர் பாட்டு எழுதுவாராம், பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாராம். அதாவது வானொலியில் கேட்பார் பாட்டை கேட்டுக்கிட்டு அதை அப்படியே பாடிக்கிட்டு இருப்பார் பல்லவியை. அப்போது அவங்க பக்கத்து வீட்டு பெண்மணி கேட்டாங்களாம், ஒரு ஆட்சி கேட்டாங்களாம், என்னடி உன் புள்ள ஒரே பாட்டு ரெண்டு ரெண்டு வரியே பாடிக்கிட்டு இருக்கா, அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் தெரியாதா அவனுக்கு என்று கண்ணதாசனுடைய தாயிடம் கேட்டார். அவர் சொன்னாராம், தாய் எவ்வளோ பாருங்க, ஒரு பிள்ளைகளை தாய் வந்து அவர்கள் செய்வார்கள், இது முடியும் என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து நம்ம அம்மா யார் நம்பினா இல்லை, நம்பலைன்னா என்ன, நம்ம அம்மா நம்புகிறாங்க, நம்ம அப்பா நம்புகிறார், நம்ம சகோதரர்கள் நம்புகிறார்கள், நம்ம நட்பானவர்கள் நம்புகிறார்கள். இந்த நம்பிக்கை கொடுக்க வேண்டும். என்ன நஷ்டம் அதில், செய்ய முடியும் யா அப்படின்னு நம்ம நம்பிக்கை கொடுக்கணும். அப்ப சொன்னோன்னா அவங்க அம்மா சொன்னாங்களாம், என் பையனுக்கா பாட்டு தெரியாது, 1000 பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாண்டி என் பையன் என்று அவர் தாய் சொன்ன அந்த சொல் அது மந்திரம் போல் பலித்து விட்டது அவருடைய வாழ்க்கையில். அதனால் அவர் என்ன சொன்னார் அவர் கண்ணதாசன், பாட்டு எழுத தெரியான்ட்டார். இப்போ பாட்டு எழுத தெரியும்னா பாட்டு எழுதிட்டார். பாட்டு எழுதி 1947 அவர் பாடலாசிரியராக வந்துட்டார். ஆனால் 47 57 வரைக்கும் அவருக்கு பல இடத்துல பாட்டே கொடுக்க மாட்டாங்க. அவர் பாட்டை வாங்க, அண்ணனே ஒரு படம் எடுத்தார். இந்த படம் அந்த படம் எடுக்கும்போது அம்பிகாபதி அதை எடுக்கும்போது அண்ணன் வந்து நம்ம கண்ணதாசன் 2 பாட்டு கொடு, நல்ல பாடலாசிரியராக எழுத கொடுங்கய்யா, அவரெல்லாம் சொல்லிட்டு அவனுக்கு என்ன தெரியும் என்று சொன்னார்கள். அந்த காலம் ஒரு காலத்தில் அவர் பெரிய பாடலாசிரியராக அவர் யாரும் நினைக்கவில்லை. ஆனால் அவர் தன்னை அறிந்தார். உன்னை அறிந்தால்னு அவர் வந்து உலகத்துக்கு மட்டும் சொல்லலை, தன்னை அறிந்தார். அவருக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, நான் நல்ல கற்பனை உள்ளவன், நல்லா பாட்டு எழுதுவேன், என்கிட்ட தகுதி இருக்குது, திறமை இருக்குது, கற்பனை இருக்குது, வெற்றி கொள்வேன், எனக்கு வெற்றி கிடைக்கும். ஏன் கிடைக்கவில்லை? பற்பல இசையமைப்பாளர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு அவர்கள் தங்களுடைய மெட்டுக்களை கொடுத்து அதில் சரியாக பாடல் வரிகளை எழுத முடியாதபடிக்கு சில மெட்டுக்களை எல்லாம் கொடுக்கிறார்கள். அப்படியெல்லாம் கொடுக்க முடியும். அதுபோல் கொடுத்தால் நான் எழுத முடியவில்லை. ஆகவே அவர் என்ன பண்ணார், 10 வருஷத்துக்கு அப்புறம் 47 முதல் பாட்டு எழுதினார். 10 வருஷத்துக்கு அப்புறம் முதல் படம் எடுத்தார். அந்த படம் எடுத்ததற்கு என்ன காரணம்? படம் எடுக்கணுங்கிற ஆசைனாலேயா? இல்லை, ஆசை தீர பாடல் எழுத வேண்டும், அந்த பாடல்களுக்கு நல்ல மெட்டமைத்து அதை செய்ய வேண்டும் என்று கொடுத்தார். அப்படி கொடுத்தார். என்னாச்சு? அதிலேருந்து தான் கண்ணதாசன் அப்படிங்கிறவர் ஒரு பெரிய திரைக்கவிஞர் என்கின்ற பெயர் வர தொடங்கியது. இவரே படம் எடுத்த அப்புறம்தான். எப்போ இருந்தது? மற்றவங்க யாரும் நம்பலை, தன்னை தானே நம்பினார். ஆகவே தலை வணங்காமல் அவர் உயர்ந்து நின்றார். அந்த மாதிரி அடுத்த விஷயம் என்னன்னா, உன்னை அறிந்தால் அப்படின்னு ரமண மகரிஷி 20 வயசுக்குள்ள திருவண்ணாமலை மலை, இப்போ எத்தனை பேர் போகிறாங்க, மலையை சுற்றுறாங்க. ரமண மகரிஷிகள் 20 வயசில் கோமணத்தை கட்டிக்கிட்டு மலை மேலே இருக்கார். அங்கே சிவப்பிரகாசம் பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தர் வந்தார். இந்த சிவப்பிரகாசம் பிள்ளை அவர்கள் கேட்டார்கள், நான் யார் என்று கேட்டார். உன்னை அறிந்தால் இல்லையா, உன்னை அறிந்தால்னா நான் யாருன்னு தெரியணும் இல்லையா, நான் யார் அப்படின்னு கேட்டார். அப்போது ரமண மகர்ஷிகள் சொன்னார்கள், அறிவே நான் அப்படின்றார். நம்ம ஊரில் கேட்குறோம், அறிவு பகுத்தறிவு அப்படின்னா அந்த அறிவு தானா, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறதானா? கண்ணால் கண்டது மட்டும் உண்மை, மற்றதெல்லாம் பொய் அப்படின்னு. கண்ணால் காணாதது எத்தனை இருக்கிறது? கண்ணதாசனே சொன்னார், கடவுள் இருக்கின்றான் அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா, காற்றில் தவழுகிறாய் அது உன் கண்ணுக்கு தெரிகின்றது. கண்ணில் தெரியல, இல்லை காற்று இருக்கு, கண்ணில் தெரியல. அதுபோல் அறிவே நான் அப்படின்னு சொன்னார். அந்த அறிவுனா என்னன்னு, அறிவின் சொரூபம் என்னன்னு கேட்டார் சிவபிரகாசம் பிள்ளை. அது சொன்னார், சத்து சித்து ஆனந்தம் என்று சொன்னார். ஸோ பெரிய சம்ஸ்கிருத வார்த்தை நினைக்கணும். சத்து அப்படின்னா சத்தியம் அப்படிங்கிறதுல சத்து, எது இருக்கிறதோ அதான் சத்து. சித் அப்படின்னா சிதம்பரம் அப்படிங்கிறது அறிவுமயம் சித்து. ஆனந்தம்னா என்ன? ஆனந்தம். நம்முடைய உள்ளத்திலேயே பரிபூர்ண அறிவும் ஆனந்தமும் இருக்கின்றன. நாம் அதை முழுமையாக அறிகின்ற பொழுது நாம் முக்தர்களாக, சித்தர்களாக, மகான்களாக ஒவ்வொருவரும் நாம் ஆகக்கூடிய அளவிலே அந்த ஒளி இருக்கிறது என்கின்ற நிஜத்தையும் கண்ணதாசன் தன்னுடைய பாடல்களின் வாயிலாக உள்ளத்திலே உள்ளதுதான் உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, உலகமே உள்ளத்தில் தான் இருக்கு என்று சொன்னார். அந்த உலகம் எங்கே இருக்கு? சச்சிதானந்தத்தில் இருக்கிறது என்கின்ற ஒரு ஆன்மீக செய்தியையும் கண்ணதாசன் கொடுக்க தவறவில்லை.